ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்களுக்கு அமைதி நிறைந்த நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். கன்றுதான் தாய்ப்பசுவை தேடும் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கு சற்று வித்தியாசமாக தாய்ப்பசு கன்றை தேடி பரிதவித்து ஓடுவதைத்தான் பார்த்தோம். என்ன பசு கன்று என்று கேட்கிறீர்களா? ஆமாங்க, நாம் ரமண மகரிஷி ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றில் சென்ற பகுதியில் 2 வருடங்களாக காணாமல் போன மகன் இருக்கும் இடம் தெரிந்து அழகம்மா பாசவலையில் சிக்குண்டு எப்படியும் தன் மகன் வெங்கடராமனை எப்பாடுபட்டாவது தன்னுடன் அழைத்து வந்துவிட வேண்டும் என்று பெரும் எதிர்பார்ப்புடன் மகன் நாகசாமியுடன் திருவண்ணாமலைக்கு சென்றதைத்தான் பார்த்தோம். இந்த பகுதியில் மகன் இருக்கும் கோலத்தை கண்டு அழகம்மாவின் மனம் சுக்கு நூறாக சிதறியதையும் தாயின் கதறலையோ அண்ணனின் வேண்டுகோளையோ சற்றும் செவிமடுக்காதவராக பாலசுவாமி மௌனசுவாமியாக வீற்றிருப்பதைத்தான் பார்க்கப் போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் சென்று விரிவாக தெரிந்து கொள்வோம். பகுதி 38. பெற்ற மனம் பித்து. பவழக்குன்றில் வழக்கமாக அமரும் பாறையில் பாலசுவாமி அமர்ந்திருந்தார். அவரது பார்வை எங்கோ தூரத்தை நோக்கி நிலைத்திருந்தது. அவரது தரிசனத்திற்கு வந்த பக்தர்கள் அவர் எழுந்து வருவதை எதிர்பார்த்து பாறைக்கு சற்று தூரத்தில் காத்திருந்தார்கள். பழனிசுவாமியும் பச்சையப்ப பிள்ளையும் பாறைக்கு பக்கத்தில் பணிவோடு நின்றிருந்தார்கள். நாகசாமியோடு அங்கு வந்து சேர்ந்த அழகம்மா பரபரப்போடு பாலசுவாமியின் எதிரில் போய் நின்றாள். மகன் இருந்த கோலத்தை கண்டதும் அவள் நிலை குலைந்தாள். அவளது தாய் உள்ளம் பதறி துடித்தது. உடம்பு வெடவெடுத்து நடுங்கியது. கண்கள் ஆறாய் கண்ணீரை பெருக்கின. அவள் நெஞ்சம் வெடித்து விடும் போல் மகனை பார்த்து அழுது கொண்டே, ஐயோ கடவுளே, என் பிள்ளையை கண்கொண்டு பார்க்க முடியவில்லையே, இதென்ன கோலம், வாடிய வயிறு, எலும்பு தெரியும் அங்கங்கள், சடை விழுந்த முடி, நீண்டு சுருண்ட நகங்கள், எதற்கு இந்த அவலக்கோலம், எதை சாதிக்கப் போகிறாய், வேண்டாம் வேண்டாம், வைதீக குடும்பத்தில் பிறந்த உனக்கு இந்த துறவு வாழ்க்கை வேண்டாம் மகனே, என்னோடு புறப்பட்டு வந்துவிடு, நாம் நம் ஊருக்கு போய்விடும் என்று கதறி துடித்தாள். தாயும் தமையனும் தம்மை அழைத்து போக வந்திருப்பதையோ தாய் அதற்காக கதறி அழுவதையோ அறியாதவர் போல் பாலசுவாமி அப்படியே நிலை குத்திய பார்வையிலிருந்து திரும்பாதவராக எந்த ஒரு உடலசைவும் இல்லாமல் மௌனித்திருந்தார்.
அது கண்டு அழகம்மா சொல்லொணா வேதனையோடு குரலெடுத்து வார்த்தைகள் தழுதழுக்க, நான் இத்தனை கதறியும் கண்ணீர் விட்டு கலங்கி தவிப்பதை பார்த்தும் பாறையில் பாராமுகமாய் உட்கார்ந்திருக்கிறாயே, பேசுடா மகனே, பேசு, மௌனத்தை கலைத்து விடு மகனே, என்னோடு வந்துவிடு. இந்த ஊரின் தெருக்களில் பிச்சை எடுத்து சாப்பிட்டாயாமே, ஒவ்வொரு வீட்டின் வாசலிலும் போய் நின்று கைகளை தட்டினாயாமே, யாராவது சாதம் கொண்டு வந்து கொடுத்தால் இருகரம் ஏந்தி வாங்கி தெருவில் நின்ற வண்ணமே சாப்பிட்டுவிட்டு சாப்பிட்ட கைகளை அப்படியே தலையில் துடைத்து கொண்டாயாமே. இதையெல்லாம் கேட்க கேட்க உன்னை இந்த கோலத்தில் பார்க்க பார்க்க பெற்ற மனம் பதறுதடா. வேண்டாம் வேண்டாம், இந்த பிட்சாடன வாழ்க்கை உனக்கு வேண்டாம். உன்னை பெற்ற தாய் சொல்வதை கேள், வந்துவிடு, போய்விடுவோம் என்று கதறி துவண்டாள். அப்போதும் பாலசுவாமியின் நிலை மாறவில்லை. அது கண்டு நாகசுவாமி உள்ளம் வெதும்ப அழுதபடி தம்பியின் முகத்தை பார்த்து, தம்பி, நான் கடிந்து பேசியதால் தானே நீ ஓடி வந்து விட்டாய். ஐயோ, இப்படி செய்வாய் என்று தெரிந்திருந்தால் அன்று அப்படி பேசியிருக்க மாட்டேனே. தம்பி, அந்த சம்பவத்தை மறந்து விடடா, அம்மா சொல்வதை கேள், வா வா, இங்கிருந்து போய்விடுவோம் என்று கெஞ்சினான். தாயின் கதறலும் தமையனின் கெஞ்சலும் பாலசுவாமியின் உறுதியை ஒரு சிறிதும் அசைக்கவில்லை. அவர் மௌனமாக பாறையை விட்டு இறங்கி அப்பால் சென்றார். தங்களை ஏறெடுத்தும் பார்க்காமல் மகன் அப்பால் செல்வதை பார்த்ததும் அழகம்மா, வெங்கடராமா, என் கதறலுக்கும் அண்ணனின் வேண்டுதலுக்கும் பதில் சொல்லாமல் பாறையிலிருந்து இறங்கி மௌனமாக அப்பால் போகிறாயே, நில்லுடா, எங்களுக்கு பதில் சொல்லிவிட்டு போ என்று பிள்ளையை பாசத்தால் ஆக்ரோஷமாக கத்தினாள். ஆனால் பாலசுவாமி நிற்கவில்லை. அவர் மௌனமாக தொடர்ந்து போய்க் கொண்டிருந்தார். அதுவரை எல்லாவற்றையும் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த பழனிசுவாமிக்கும் பச்சையப்ப பிள்ளைக்கும் விவரங்கள் புரிந்துவிட்டன. அவர்கள் இருவரும் அழகம்மாவிடம் வந்தார்கள். பழனிசுவாமி பணிவோடு அவளிடம், அம்மா, குறுக்கிடுவதற்கு மன்னிக்க வேண்டும். என் பெயர் பழனிசுவாமி, இவர் பெயர் பச்சையப்ப பிள்ளை. நாங்கள் சொல்வதை கொஞ்சம் தயவு செய்து கேட்க முடியுமா என்றார். அழகம்மா அவர்களை ஏறிட்டு பார்த்தாள். பிறகு அவள் விசும்பலோடு, சொல்லுங்கள் ஐயா என்றாள். பழனிசுவாமி அவள் மனதில் படும்படியாக, முன்பு சுவாமியின் பெரிய சித்தப்பா நெல்லையப்பையர் வந்து 5 நாட்கள் தங்கி வருத்தத்தோடு எத்தனையோ சொல்லி பார்த்தார். பலவாறு முயற்சியும் செய்தார். சுவாமி அவரோடு போக மறுத்துவிட்டார். சுவாமியிடமிருந்து இந்த பதில்தான் இப்போது உங்களுக்கும் கிடைக்கும்.
என்று அமைதியாக சொன்னார். அவரை தொடர்ந்து பச்சையப்ப பிள்ளை, ஆமாம் அம்மா, இவர் சொல்வது போல்தான் நடக்கும். அதனால் நீங்கள் இந்த முயற்சியை கைவிட்டு பேசாமல் ஊருக்கு திரும்பிச் செல்வதே உத்தமம் என்றார். ஆனால் அழகம்மாவின் தாயுள்ளம் அவர்கள் சொன்னதை ஏற்க மறுத்தது. அவள் குரல் தழுதழுக்க, இல்லை ஐயா, என் மகன் எங்களோடு வராமல் நாங்கள் திரும்பிச் செல்ல மாட்டோம் என்று தன் நிலை மாறாமல் சொன்னாள். ஆமாம் ஐயா, அம்மாவின் அன்பு தம்பிக்கும் தெரியும். தம்பி அதை புரிந்து கொண்டு நிச்சயம் எங்களோடு வந்து விடுவான் என்றான் நாகசாமியும் உறுதியோடு. தாயும் மகனும் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்ததைக் கண்டு பழனிசுவாமி, சரி, தங்கி முயற்சி செய்து பாருங்கள், வேறென்ன சொல்ல இருக்கிறது என்றார். சரி ஐயா, நாங்கள் ஊருக்குள் சென்று எங்காவது தங்கிவிட்டு நாளை மீண்டும் வருகிறோம் என்றான் நாகசாமி. செய்யுங்கள் என்றார் பச்சையப்ப பிள்ளை. புத்திர சோகத்தால் மனமுடிந்து துவண்டு நின்றிருந்த தாயை கைத்தாங்கலாக அழைத்து கொண்டு நாகசாமி குன்றிலிருந்து இறங்கினான். அடுத்த பகுதியில் தாய் கெஞ்சியும் கொஞ்சியும் மன்றாடியும் எப்படியாவது மனம் மாறி மகன் தன்னுடன் வந்துவிட மாட்டானா என்று ஏங்கி தவித்து மகனிடம் புலம்புவதைத்தான் பார்க்கப் போகிறோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.